கடந்த சில நாட்களாகவே தமிழக தலைமை டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தி வரக்கூடிய நிலையில் சுமார் 50,000 கோடி வரை மெகா ஊழலை திமுக அரசு செய்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் முழுக்க முழுக்க மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. செந்தில் பாலாஜியின் மூலமாகத்தான் இந்த ஊழல் வேட்டையை நடத்தியிருப்பதாகவும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். சுமார் 3 நாட்கள் சோதனையில் தமிழகத்தில் டாஸ்மாக் தலைமையகத்தில் இதுவரை அல்லாத மெகா ஊழல் மட்டுமல்ல, தனியார் நிறுவனத்தில் கொள்முதல் செய்யக்கூடிய டாஸ்மாக் பாட்டில்களில் தனியார் நிறுவனங்கள் நடத்தி வரக்கூடிய அந்த மதுபான ஆலைகள் வேறு யாருடையதும் கிடையாது. திமுகவை சார்ந்த எம்பி ஜெகத் ரட்சகனுடையது தான். இதில் கொள்முதல் செய்யக்கூடிய பாட்டில்களில் வரி ஏய்ப்பு செய்து தமிழக அரசு மத்திய அரசிற்கு செலுத்தக்கூடிய ஹலால் வரியை முறையாக செலுத்தவில்லை என்றும் இதனால் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஆளுநருக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடிதங்களை கொடுத்துள்ளனர். தற்பொழுது முதல் கையெழுத்து தமிழக அரசிற்கு எதிராகவும் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராகவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் தெரிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இது ஆளுநர் RN Ravi அவர்கள் மத்திய அரசிற்கு தெரிவிக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் என்ன மாற்றங்கள் நடக்கும் என்று நாம் பார்க்கும் பொழுது நிச்சயம் தமிழகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சரி, அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இது மிகப்பெரிய ஒரு சோதனையாகவே மாறும். கிட்டத்தட்ட திமுகவை சார்ந்த மிக முக்கியமான நபர்களது வீட்டில் சோதனைகளை மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்பாடுகளும் செய்யப்படுவார்கள். இது மட்டுமல்ல, தமிழகத்தை சார்ந்த மிக முக்கியமான பினாமிகளாக இருக்கக்கூடியவர்களது வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகளை நடத்தினால் மிகப்பெரிய அளவில் ஊழல் பணம் சிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் 4 ஆண்டுகால ஆட்சி மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, திமுகவினர்களுக்குத்தான் பயனாக இருக்கிறது என்றும் திமுகவின் ஆட்சியை அடியோடு ஒழித்தால் மட்டும்தான் மீண்டும் இது போன்ற தவறுகள் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதற்காக தமிழ்நாட்டில் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று முதல் கையெழுத்தை ஆளுநர் போடலாமா அல்லது ஸ்டாலினுக்கு மன்னிப்பும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மன்னிப்பும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மட்டும் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனைகள் நடைபெற்றது சரியா என்பதையும் கூறுங்கள்.